எழவில்லையா? அல்லாஹ் இன்னொரு இடத்துல 4வது அத்தியாயத்துல 91ல சொல்லி காட்டுகிறான், வேறு சிலரை காண்பீர்கள், அவர்கள் உங்களிடமும் அபயம் பெற்று தமது சமுதாயத்திடமும் அபயம் பெறுவதை விரும்புகிறார்கள். கழகம் செய்ய அவர்கள் அழைக்கப்படும் போதெல்லாம் அதிலே தீவிரமாக ஈடுபடுகிறார்கள். சமுதாயத்திடம் நன்மை பெறுகிறார்கள். நல்லா கவனிச்சுக்கிறங்க, நல்லா கவனிச்சுக்கிறங்க. சமுதாயத்திடம் நன்மை பெறுகிறார்கள். சமுதாயத்தில் கையேந்தி சமுதாயம் தந்த காசுகளை வைத்துக் கொண்டு ஒருத்தன் நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்னா அங்கேயும் போய் நான் குழப்பத்தை பண்ணுவேன் அப்படின்னு குழப்பம் பண்ணக்கூடியவங்களை அல்லாஹ் தாலா விட்டு வைப்பானா? நல்லா இருப்பது போல தெரியும், நல்லா இருப்பது போல தெரியும். டே வீழ்த்திட்டேன் பாத்தியாடா, கருவறுப்பேன். ஒவ்வொரு தடவையும் சொல்றது. ஒரு 15 ஆண்டுக்கு ஒரு முறை இந்த வசனம் வரும். திடீரென்று அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவேன், கருவறுத்து விடுவேன். ஆனா அப்படி சொல்லப்படுறப்பெல்லாம் அல்லாஹ் நீ என்னடா கருவறுக்கிறங்கிறான், நீ அறுத்துருவியா, நான் ஆக்கிரம் பாடுறான். அப்படி சொல்லி சொல்லி வளர்ந்த இயக்கங்கள் எத்தனை என்பதை நாம் நிறைய சொல்றேன். அத்தனை இயக்கங்களும் சில ஒருத்தர் கருவறுப்பேன், இந்த இயக்கத்தை இல்லாமல் ஆக்குவேன், இவர்கள் முற்றிலும் கதை முடிந்து விட்டது அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டே இருப்பார். ஆனா அல்லாஹ் தாலா எந்த இயக்கத்தை எல்லாம் அவர் சொன்னாரோ, அந்த நல்ல மனிதர் சொல்கிறாரோ, அந்த இயக்கத்தை எல்லாம் பன்மடங்காக வளர செய்திருக்கிறான். நாம் கண் முன்னாடி பார்க்கிறோம். என்னடா ஒரு தனி மனிதனை நோக்கி போகுதே, தனி மனிதனுடைய பர்சனல சொல்லக்கூடாது தப்பு, அவளுடைய அந்தரங்கத்தை சொல்லக்கூடாது தப்பு, அந்தரங்கத்தை விமர்சிக்க கூடாது தப்பு. ஆனால் செய்கின்ற காரியம் இந்த சமுதாயத்துக்கு கெடுதலாக அமையும் என்றால், அவர்கள் விமர்சிக்கின்ற விமர்சனம் இந்த சமுதாயத்துக்கு கெடுதலாக அமையும் என்றால் வேற வழி இல்லை, நம்மளை விமர்சிக்க வேண்டியது இருக்கும், விமர்சிக்க வேண்டியது இருக்கும். சொல்ல வேண்டியது, நான் சொல்ல வேண்டியது என்னுடைய சுய கருத்துக்களை எதையுமே நான் முன்வைக்கல. குர்ஆனுடைய வசனங்களை மட்டும் உங்கள் மத்தியில் முன்வைக்கிறேன். சரி எது தவறு என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய இறை வசனங்களை வைத்து முடிவு செய்யுங்கள். அந்த குழப்பத்திலிருந்து மீட்டெடுக்க என்ன செய்ய போகிறோம் என்பதை யோசனை செய்யுங்கள். அல்லாஹ் தாலா இங்கே சொல்றான், கழகம் செய்ய அவர்கள் அழைக்கப்படும் போதெல்லாம் அதில் தீவிரமாக ஈடுபடுகின்றது. யாரை வச்சுங்க இந்த சமுதாயத்தை அழிக்க நினைக்கிறானுங்க? இந்த சமுதாயத்தை வச்சு தானங்க சமுதாயத்தை அழிக்க நினைக்கிறான். சமுதாயத்தில் உள்ள தலைவர்களை வைத்தானே இந்த சமுதாயத்தை அழிக்க நினைக்கிறான். எங்கேயோ போய் எதிரி வர்றானா, எங்கேயோ இருந்து எதிரி வர்றானா? யோசனை செய்து பாருங்களேன். நாம் அதோ எதிரி, இதோ எதிரி, இதோ எதிரிங்கிறோம். எதிரி வெளியில இல்ல, உள்ளுக்குள்ள.
நமக்குள்ள நமக்கிடையிலே சற்று யோசனை செய்து பார்க்க வேண்டாமா? அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான். ஐந்தாவது அத்தியாயத்தில் 64வது வசனம் ஒரு தெளிவான வசனத்தை கொண்டு வந்து வைக்கிறான். அவர்கள் போர் மூழும் எனும் போர் மூழக்கூடிய அந்த தீயை மூட்டும் போதெல்லாம் அதை அல்லாஹ் அணைத்து விடுகிறான். இதை போட்டு இந்த முடிஞ்சு கதை, இது அவ்வளவுதான், சீஸ் சீல் வைக்கப்பட்டு விட்டது, இனிமே முடியாது அப்படின்னு நினைக்கிறப்ப அல்லாஹ் என்ன பண்றான்? யாரெல்லாம் பிரிந்து கிடந்தார்களோ அத்தனை தலைவர்களையும் ஒன்றுபடுத்தி கொண்டு போய் நிப்பாட்டி, நாங்க இருக்கிறோம்டா, அல்லாஹ்வுக்காக வருவோம்டா அப்படின்னு சொல்ல வைத்து, யார் இதை செய்ய வந்தார்களோ அவர்கள் மத்தியிலே அவர்களுடைய உள்ளத்திலே பயத்தை போட்டு இன்றைக்கு ஓரளவு ஒரு கட்டுக்குள் வந்திருக்கிறார். உண்மையா முடியல, வழக்காடு மன்றம் போகிறார்கள். எந்த நீதிமன்றத்தில் எங்க நீதி கிடைக்கும்? நீதி கிடைக்காது. இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போடலாம், கொஞ்ச காலம் அதை தள்ளலாம். ஏன்? கட்டியிருக்கக்கூடிய கட்டடம் மக்கள் காசு, மக்களுடைய பணம். அது எவனோ ஒருத்தன் எடுத்துட்டு போறதுக்கு நம்ம விட முடியுமா? இந்த அரசாங்கம் எடுத்துக்கொள்வதற்கு விட முடியுமா? அப்படி விட்டு விட்டு இருக்க முடியுமா?